ஊய் ஹாய் மக்களே, ரெண்டாயிரம் மேலே வந்து இப்படி பேம்போ கிளாத் உங்களுக்கு கொடுத்துருவோம். படுக்கிற அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே பாருங்க, சொத்து மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது பாருங்க,
இல்லை ஏழை இப்படி பண்றியே,
நீட்டாக அப்படியே பாருங்க, ஜம்முன்னு இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா, அப்படியே நல்லா நீட்டாக அப்படியே இது இதில் இருக்கிற மாதிரி அப்படியே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி மிதக்கிற மாதிரி இருக்குது. முதல் முறையாக ஒரு நேச்சுரலில் இது வரைக்கும் யாரும் பண்ணாத அளவுக்கு.
இல்லை ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
ஹாய் மக்களே, நம்ம கபாக் இந்தியா மேட்ரஸ்க்கு வந்து நம்ம என்னென்ன பெட்டு பண்ணிட்டு இருக்கோம், தீபாவளி ஆஃபர் என்னென்ன இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு வந்து நாங்கள் என்னென்ன காட்ட காட்ட போகிறோம். அதை நீங்கள் பார்த்துட்டு தீபாவளி வரைக்கும் என்னென்ன ஆஃபர்னு பெட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். வாங்க பெட்டு என்னென்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். வாங்க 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 போகலாம். ஏங்க அங்கே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இலவமஞ்சு மெத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் நீங்கள் இப்படி தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே உங்களுக்கு வந்து இலவமஞ்சு பெட்டை வந்து நான் வந்து கொஞ்சம் வேறு மாரி கொஞ்சம் வேறு மாரி
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
அதுக்கு மேலே வந்து உங்களை அப்படியே மாற்றி வச்சிருக்கேன். அது என்னென்னு காட்டுற வாங்க போகலாம். நீங்கள் டெய்லியும் சாப்பிட்ற பொ பொருளை பார்த்தீங்கன்னா நேச்சுரல் எப்படிக்கும் ஆட் பண்ணி சாப்பிடுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிக்கிற சோப்புலேருந்து நம்ம போகிற துணியிலேருந்து எல்லாத்தையும் வந்து நீங்கள் நேச்சுரல் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் வாங்குவீங்க. ஆனால் படுக்கிற பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் வந்து இருக்கானா அது வந்து இது வரைக்கும் அதிகமாக இருந்ததில்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இது வந்து உங்களுக்கு ஃபோமுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் ஃபோம், சா சூப்பர் சாஃப்ட் ஃபோம். இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது படுத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஹீட் பிரச்சனை, கொஞ்சம் போக போக சில பேருக்கு செட் ஆகாது, ஸ்கின் ஸ்கின் அலர்ஜி பிரச்சனைலாம் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக அது தெரியும் உங்களுக்கு. அப்போ இது இதுலேயே வந்து உங்களுக்கு எப்படி நேச்சுரலாக பண்ணி தரது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கபாக் இந்தியா மேட்ரஸில் நேச்சுரல் பெட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக நான் ட்ரையல் பார்த்து கஸ்டமருக்கு பெட்டை சேல் பண்ணி நாங்கள் ரிவ்யூ கேட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நேச்சுரல் பெட்டு கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருக்கோம். நேச்சுரல் பெட்டு தான் எல்லாமே இங்கே இருக்கிறது. அந்தளவுக்கு வந்து நாங்கள் தயார் பண்ணி பெட்டை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டாந்துருக்கோம். தீபாவளிக்கு இந்த பெட்டு ரிலீஸ் பண்ண போகிறோம். தீபாவளி வந்து ஆஃபரு சேல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்மியாக கம்மி ரொம்ப கம்மி. இந்த பெட்டெல்லாம் நீங்கள் வந்து பிராண்டட் வாங்கினீங்கன்னாவோ வெளி மார்க்கெட்டில் வாங்கினா இந்த பெட்டு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் சொல்லுவாங்க, முப்பதாயிரம் சொல்லுவாங்க. நம்மள்ட்ட அப்படி கிடையாது. நமக்கு அதுலேயே வந்து பாதிக்கு பாதி தான். ஏன்னா அவன் யூஸ் பண்ணுற அதே மெட்டீரியல் தான் நாங்களும் உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மெட்டீரியல் தான், அதே கிளாத்து தான். நீங்கள் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பிராண்டடோ வேறு மேட்ரஸ் கம்பெனியோட கிளாத்தும் அதே கிளாத் தான். அதையே நான் வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து நான் ஒரு லோ லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு நீட்டாக வந்து கொஞ்சம் எல்லா மக்களும் வந்து நடுத்தர மக்கள் எல்லாமே அந்த பெட்டை வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷமாக ஒர்க் அவுட் பண்ணி நாங்கள் அதை பண்ணிகிட்டு இருக்கோம். பில்லோஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரல் இலவமஞ்சு பில்லோ. இது வந்து நீங்கள் வந்து இலவமஞ்சு பில்லோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது இப்படி பார்த்துருக்க மாட்டீங்க. இது நேச்சுரலாக வந்து உன்னை ஃபீல் பண்ண ஒரு இலவமஞ்சு பில்லோ. இது இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெட் வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டக்ஸ் மேட்ரஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட் மேட்ரஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்த்தோபெட்டிக் மேட்ரஸுங்க. அடுத்து அடுத்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா லேட்டக்ஸ் மேட்ரஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேட்டக்ஸ் மேட்ரஸ். நீங்கள் இப்படி நின்றுக்கிட்டு இப்படி வந்து நீங்கள் அப்படியே படுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும். அப்படியே மிதக்கிற மாரி இருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸுரி ஃபீல்டில் அது வந்து நேச்சுரல் ஆட் பண்ணி லேட்டக்ஸ் கொடுக்கும். நீங்கள் வந்து வெறும் லேட்டக்ஸ் மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து இலவம் பஞ்சு லேட்டக்ஸ் மேட்ரஸ். இது வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஃப்ளோரில் இதுமாரி நீங்கள் தனியாக யூஸ் பண்ணுற மாரி இருந்தால் நீங்கள் இந்த பெட்டை வாங்கிக்கிங்க. கிட்டத்தட்ட ஒரு ப பதினஞ்சு வருஷமாக பெட்டுக்கு வாரண்டி தர நல்லா உழைக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். படுக்கிறதுக்கு அப்படியே ஜம்முன்னு இருக்கும். அப்படியே அப்படியே படுத்து நல்லா தூங்கலாம், அப்படி நல்லா இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல். இதோட வந்து இது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாகவும் இப்போ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் இது வந்து பார்த்துருப்பீங்க, எல்லா பக்கம் இந்த பெட்டு தான் அதிகமாக இருக்கும். இது வந்து இலவம் பஞ்சு வச்சு தான் கொடுத்துருக்கோம். இது வந்து ஃப்ரிங் மேட்ரஸ். இது வந்து இந்த பக்கம் ஃப்ரிங் இருக்குது, இந்த பக்கம் மேலே வந்து இலவம் பஞ்சு இருக்குது. இதுக்கு மேலே குல்ட்டிங் காற்று போது அடிச்சு கொடுத்துருவோம். அதேமாரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபெட்டிக் மேட்ரஸ். இது இது வந்து ஹெவியாக தாங்கும். இது வந்து ஃப்ரிங் மேட்ரஸ்ஸு. இது கிங் சைஸோட ஃப்ரிங் மேட்ரஸ் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோம் சூப்பர் சாஃப்ட் மேட்ரஸ். இது ஃபோம்லேயும் சூப்பர் சாஃப்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இலவம் பஞ்சு பெட்டு. நீங்கள் வந்து இது மாதிரி இலவம் பஞ்சு பெட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் இந்த பெட்டு முழுசாக எல்லா இதுலேயும் உங்களுக்கு இந்த பெட்டு தான் இருக்குது. அது மெட்டீரியல் எப்படி நாங்கள் ஆட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு காட்டுறோம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு பாக்ஸ் லேயர். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடியே நாங்கள் பாக்ஸஸாக மிஷினில் தைச்சிருவோம். இலவம் பஞ்சு இவ்வளோ சாஃப்டாக போட்டு படுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் பெட்டை விரிச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற மெட்டீரியல் வந்து நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்குன்னு உங்களுக்கு கண் நீங்களே பார்த்துக்கலாம். சில ம சில மெத்தெல்லாம் பார்க்க முடியாது, நீங்களே பார்த்துக்கலாம். இது வந்து லேட்டக்ஸு. இந்த மெட்டீரியல் வந்து லேட்டக்ஸ் லேட்டக்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியும். இப்போ ரப்பர் பால்லேருந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கெட் ஃப்ரிங்கு செவன் இன்ச்சுக்கு வந்து பாக்கெட் ஃப்ரிங்கும், அதுக்கு மேலே லேட்டக்ஸ் ரெண்டு இன்ச்சும், இதுக்கு மேலே வந்து நாங்கள் என்ன ஆட் பண்ணுவோம்னா நேச்சுரல் வந்து ஆட் பண்ணுவோம். நேச்சுரல்னா இலவம் பஞ்சு பெட்டு வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுவோம் குல்ட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இன்ச் திக்னஸ் இருக்கும், உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல் உங்களுக்கு. இப்படி பாருங்க, இதா இப்படி போட்டு அதா இப்படி விரித்து நல்லா ஒரு மேலே இலவம் பஞ்சு வந்துருங்களா, கீழே லேட்டக்ஸ் வந்துருதுங்களா. இங்கே ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக ஒட்டி சைட்லாம் ஒட்டி நீட்டாக பக்க பக்காவாக பேக் பண்ணி நீட்டாக கொடுத்துருவோம். இது வந்து உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக நாங்கள் ஓப்பனில் வச்சுருக்கோம். இது வந்து புதுசாக பாக்கெட் ஃப்ரிங். உங்களுக்கு பாக்கெட் ஃப்ரிங் பார்த்துருப்பீங்களா பாருங்க, நல்லா நல்லா கொஸ்டின் அதிகமாக இருக்கும். லேட்டக்ஸ் அதுக்கு மேலே இலவம் பஞ்சு நேச்சுரல் வந்துடும். அதனால ஹீட் பிரச்சனை அது இது எதுவுமே உங்களுக்கு வராது. நீங்கள் தாராளமாக எங்கள்கிட்ட நம்பி வாங்கலாம். அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் ரிட்டன் நாங்கள் எடுத்துக்குவோம். ஏன்னா அந்தளவுக்கு ரிட்டன் வராது. ஏன்னா அந்தளவுக்கு நேச்சுரலாக தயாரிக்கப்பட்ட பெட்டு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களே அந்த கிளாத் இருக்குங்களே, இந்த கிளாத் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் வாஷிங் மிஷின் போட்டு.
A few moments later.
ஊ
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அப்பா பெட்டு பார்த்தீங்கன்னா இது இது என்ன பெட்டு பார்க்குறீங்க தான் டாப்பர், இலவம் பஞ்சு டாப்பர் மேட்ரஸ். நீங்கள் வந்து ஃபோமில் லேட்டக்ஸில் முதல் முறையாக இலவம் மஞ்சள் டாப்பர் மெத்தை வந்து நாங்கள் தான் கொண்டாந்துருக்கோம். இந்த பெட்டு தான் இந்த பெட்டுக்குள்ளே இருக்குது.
இந்த cotton layer, box layer, natural இலவம் பஞ்சு மேட்ரஸ் தான் இதுக்குள்ளே இருக்குது. இதுக்கு மேலே வந்து இந்த கிளாத்து போட்டு காட்டன் கிளாத் போட்டு, இது வந்து பாலிஷ்லாம் கிடையாது. இது வந்து இதுவும் காட்டன் இருக்குது, இதுவும் காட்டன் மாரி இருக்குது. அதனால காட்டன் கிளாத் போட்டு இதுமாதிரி நாங்கள் சைடில் பீடிங் பிடிச்சி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது வந்து இது இந்த பெட்டுக்கு வந்து ஒரு வருஷம் பெட்டுக்கு வாரண்டி தரேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் லைஃப் வரும் இந்த பெட். இதுக்கு வந்து ரெண்டு தலைவாணி கூட உங்களுக்கு கொடுக்குறோம். ஊய்
காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஹாய் மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பெட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து லேட்டக்ஸ் மேட்ரஸ் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. Five inch thickness latex mattress. இது வந்து பார்த்தீங்கன்னா பேம்போ கிளாத், இது zipper bamboo cloth, premium cloth. இது இது வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு ஒன் இன்ச்சு திக்னஸ் லேயர். இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இன்ச்சு திக்னஸ் லேயரு. அது மேலே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ச்சு லேட்டக்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் இன்ச்சு லேட்டக்ஸு. லேட்டக்ஸ் மேலே இந்த இலவம் பஞ்சு போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி விரிச்சு நீங்கள் வீட்டில் இது இது கழட்டி கழட்டி வச்சு கூட இது மேலே படுத்து தூங்கலாம், அதை போட்டு கூட தூங்கலாம். நீங்கள் படுத்து தூங்கலாம், நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வரும்போது கொஞ்சம் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஃபினிஷிங் வரும்போது வேறு மாதிரி நல்லா பக்காவாக நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். பாருங்க லேட்டக்ஸ் இது இது வந்து கிட்டத்தட்ட பாஞ்சு வருஷம் பெட்டுக்கு வாரண்டி தரேன். உங்களுக்கு வந்து லேட்டக்ஸ் ஏதோ பிரச்சனையாவோ கீழே ஃப்ரிங் ஏதோ பிரச்சனையோ மாற்றி கொடுத்துருவோம். மற்றபடி இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது சூப்பர் சாஃப்ட் மேட்ரஸ். இது ஃபோம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி ஃபோம்லேயே நம்ம வந்து ஃபோம் மேட்ரஸாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து படுத்தா ஹீட் அந்த பிரச்சனை வரதுனால இது நாங்கள் வந்து இலவம் பஞ்சு சூப்பர் சாஃப்ட் மேட்ரஸ் பண்ணியிருக்கோம். இது அதே மாதிரி தான். இது அதே மாதிரி தான். படுக்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக அப்படியே பாரு ஜம்முன்னு இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா, அப்படியே நல்லா நீட்டாக அப்படியே இது இதில் இருக்கிற மாதிரி அப்படியே கொஞ்சம் சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி மிதக்கிற மாதிரி இருக்குது. முதல் முறையாக ஒரு நேச்சுரலில் இது வரைக்கும் யாரும் பண்ணாத அளவுக்கு நாங்கள் இலவமஞ்சு மெத்தையை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நேச்சுரலாக படுத்து சூப்பராக படுத்து தூங்கலாம், நீட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு இலவமஞ்சு பெட்டு. உங்களுக்கு இந்த லேயர் உங்களுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட்டு, கிட்டத்தட்ட மூணு இன்ச்சு திக்னஸ் சூப்பர் சாஃப்ட்டு. அதுக்கப்புறம் ஹை டென்சிட்டி ப்ரீமியம் ஃபோம். இது இது நான் தேர்ட்டி டூ ப்ரீமியம் போடணும், ஹை குவாலிட்டி ஃபோம். இது இது வந்து பத்து வருஷம் இந்த பெட்டுக்கு வாரண்டி தரேன். இது குழி ஆகாத அவ்வளோ சீக்கிரம். மற்ற ஃபோம்லாம் பார்த்தீங்கன்னா லோ குவாலிட்டி ஃபோம்லாம் நீங்கள் ஒரு மூணு மாதம் படுத்தாவே குழி ஆகி பேர் தெரிஞ்சுட்டு அவங்க மாட்டிக்குவாங்க. ஆனால் எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டி அதிகமாக நல்லாயிருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும். இந்த பெட்டு நீங்கள் மார்க்கெட்டில் எடுத்தீங்கன்னா டபுள் காட் மெட்டு, இது டபுள் காட் சைஸ். இது இந்த மேட்ரஸோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து kapok green hybrid pocket latex mattress. இது வந்து எட்டு இன்ச்சு திக்னஸ் இந்த மேட்ரஸ். உங்களுக்கு முன்னே காட்டியிருப்போம். உங்களுக்கு கீழே வந்து ஆறு இன்ச்சு திக்னஸ் பாக்கெட் ஃப்ரிங்கும், ரெண்டு இன்ச்சு திக்னஸ் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேட்டக்ஸும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ச்சு திக்னஸில் இருபத்தஞ்சு லேயரும், அதுக்கு மேலே பேம்போ கிளாத் போட்டு ஜிப்பர் கிளாத் ப்ரீமியம் குவாலிட்டியில் ப பண்ணி கொடுத்துருக்கோம். இது கூட இது இது கூட வந்து என்னென்னு பார்க்குறீங்கன்னா இது கூட வந்து பெட் கவரும் கொடுத்துருவோம். பெட் விரிப்பு ஒன்று நல்லா ப்ரீமியம் பெட் கவர் ஒன்று கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பில்லோஸ் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா door delivery free, free delivery Tamil Nadu ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் டோர் டெலிவரி ஃப்ரீ இந்த பெட்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபராக என்ன பார்த்தீங்கன்னா பீஜனோட வந்து உங்களுக்கு அஞ்சு பொருள் ஏதோ ஒரு பொருள் நீங்கள் எடுத்துக்கலாம். இது இதோட இது பெட்டோட இது காம்பினேட்டர் இதுதான் உங்களுக்கு. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட் மேட்ரஸ். இதுக்கு அதே மாதிரி தான் உங்களுக்கு.
நீங்கள் வந்து அதேமாரி உங்களுக்கு இதுக்கு வந்து ரெண்டு தலவாணி, ரெண்டு ஒரு பெட்டு விரிப்பு எல்லாமே கொடுத்துருவோம். கொடுத்துட்டு இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு இன்ச்சு திக்னஸ் வந்து சூப்பர் சாஃப்ட் மேட்ரஸ். இது வந்து kapok premium super soft mattress. இது நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் டபுள் கார்டு ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆரம்பிக்குது உங்களுக்கு. இது வந்து இது இதுக்கு இந்த பெட்டோட வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் இந்த பெட்டுக்கு வாரண்டி. இது லேட்டக்ஸ் பெட்டுக்கு பாயிண்ட் ஃப்ரிங் மேட்ரஸ் பாஞ்சு வருஷம் பெட்டுக்கு இது வாரண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிராண்டடுக்குலாம் போயிருந்தீங்கன்னா ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து லேட்டக்ஸ்னால் உங்களுக்கு உங்களுக்கு இருபதாயிரத்துக்கு மேலே தான் சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா தான் உங்களுக்கு. எட்டு இன்ச்சு திக்னஸ். அதுக்கு இத்தனை ஆஃபர் சேர்ந்து கொடுக்குறோம் நாங்கள். அதேமாரி இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மேட்ரஸ் இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அது ஸ்டார்டிங் ரேட்டு. இதுக்கு என்ன ப்ரைஸ்னு கொடுத்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா இது வந்து four inch thickness, five inch thickness வந்து இல இலவம் பஞ்சு லேட்டக்ஸ் மேட்ரஸ் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு லேட்டக்ஸும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இன்ச்சு இலவம் பஞ்சு மேலே வந்து பேம்பா கிளாத் போட்டு கொடுத்துருவோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இன்ச்சு லேட்டக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா டோர் டெலிவரியோட சேர்த்து பண்ணி கொடுத்துருவோம். இதுமாரி உங்களுக்கு கம்மி விலையில எங்கேயும் கிடைக்காது எங்கள்கிட்ட. இதை விட்டா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. தீபாவளிக்கு தான் அந்த ஆஃபர் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து இந்த தீபாவளி ஆஃபர் என்ன கொண்டாந்துருக்கோம்னா நாங்கள் ஹோம் அப்ளிகேஷன் வந்து நாங்கள் கொண்டாந்துருக்கோம். இது பிஜிஎனோட கம்பெனியோட கொண்டாந்துருக்கோம். பிஜிஎனோட கம்பெனிலேருந்து டேரெக்டாக அங்கேயே வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி இப்போ டேரெக்டாக கம்மி விலைக்கும் வாங்கி உங்களுக்கு நாங்கள் பெட்டோட சேர்த்து ஸ்பெஷல் ஆஃபராக உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தீபாவளிக்கு இந்த ஆஃபர் இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்னென்ன பெட்டுக்கு என்னென்ன ஆஃபர்னா, நீங்கள் எல்லா பெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்டு இப்போ வாங்குனீங்கன்னா எங்கள்கிட்ட உங்களுக்கு வந்து பிஜிஎனோட ஒரு அஞ்சு பொருள் வந்து ஏதோ ஒரு பொருள் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இது இந்த பெட்டுக்கெல்லாம், இந்த ப்ரீமியம் பெட்டுக்கெல்லாமே அதுக்கும் அது இதுக்கு மாதிரி இதுக்கும் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பொருள் எடுத்துக்கலாம். இங்கே இருக்கிற பெட்டுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பொருள் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து சும்மா வந்து நாங்கள் ஒன்றும் லோ குவாலிட்டிலாம் பொருள்லாம் தரல. பிஜிஎனோட ஒரு கான்டாக்ட் டச்சப் வச்சு அவங்கள்ட்ட வந்து டேரெக்டாக வாங்கி உங்களுக்கு கொடுக்குறோம். பொருள்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. கூட இதுக்கு வாரண்டி இருக்குது. இந்த மிக்சிக்கெலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு வாரண்டி இருக்குது. நீ வெளியில் பிஜிஎனோட ஒரிஜினல் வாங்கினா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவாங்க அந்த மிக்சி. ஆனால் நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபராக சேர்த்து கொடுக்கறதுனால ப்ரைஸும் கம்மி. நீ வெளியே வந்து இது வந்து நீங்கள் எங்கள்கிட்ட இது எங்கள்கிட்ட வாங்கினீங்கன்னா உங்கள் ஆயிரத்தி ஐநூறு அப்படி தான் உங்களுக்கு இருக்கும் இதோட ப்ரைஸ். இதோட வாரண்டி கார்டும் கொடுத்துட்றாங்க பாருங்க. எங்கே இருந்தாலும் சரி இந்த இதுக்கு வாரண்டி நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் தெரியும் உங்களுக்கு, ஹாட் கெட்டல். இது வந்து நீங்கள் வீட்டில் டீலாம் சூடு பண்ணி வச்சுக்கலாம், சுடு தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கலாம். இது இதுக்கு வந்து என்ன ஆஃபர் கொடுக்குறோம் நாங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கள் யூடியூப் சேனலு, எங்கள் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் சே எங்களோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி அதை ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து எங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா இது வந்து வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா அறநூறுவா இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட வந்து வெறும் இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம் உங்களுக்கு. அதை நீங்கள் நீங்கள் இன்னும் நீங்கள் மெத்தையே வாங்கலாம் பரவாயில்ல. இது வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்
ஆ, இந்த, இந்த,
கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் என்ன ப்ரைஸ் என்னென்ன ஆஃபர் வந்து இன்னும் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பண்ணவங்களுக்கு இந்த ஆஃபரை கொடுத்து ஆதிவாளி தீபாவளி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இலவமஞ்சு மெத்த கம்பெனி எங்களுக்கு வந்து ஒரு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இது புது புது பெட்டாக உங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறோம். நேச்சுரல் ஒரு பெட்டாக ஒரு நேச்சுரல் கம்போர்ட்டாக உங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி சீக்கிரம் தீபாவளி ஆஃபர் மிஸ் பண்ணிடுறதையும் வாங்கிருங்க.